ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Anmika Pathivu சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவு, தைப்பூசம் 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் 21 நாள் தைப்பூச விரதம் எப்படி இருக்கலாம், எப்படி துவங்கலாம் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் ஜனவரி 21ஆம் தேதி துவங்கி 21 நாட்கள் விரதம் இருக்கலாம். ஜனவரி 21ஆம் தேதி துவங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி வரை இந்த 21 நாள் தைப்பூச விரதத்தை இருக்கலாம். மாலை அணிந்தோ அல்லது மாலை அணியாமலோ இந்த விரதத்தையும் இருக்கலாம். 21 நாள் தைப்பூச விரதம் இருப்பவர்கள் ஜனவரி 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானிடம் நம்முடைய வேண்டுதலை சொல்லிவிட்டு அது நிறைவேற வேணும், இதுக்கு தான் அந்த விரதத்தை இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைக்க சொல்லி அவர்கிட்ட சொல்லிவிட்டு விரதத்தை நல்லபடியாக நிறைவு செய்வதற்கும் அவர் அருள் செய்யும்படியும் கேட்டுக்கொண்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த விரதத்தை துவங்க வேண்டும். இப்படி விரதத்தை துவங்கினோடனே நம்ம என்ன பாராயணம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல், இந்த மாதிரி பதிகங்களை நாம் பாராயணம் பண்ணணும். காலையில் மாலையில் தொடர்ந்து பதிகங்களை பாராயணம் செய்ய வேண்டும். கோவிலுக்கு செல்ல இந்த 21 நாள் விரதம் இருக்கிறவங்க கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து சிகப்பு அல்லது மஞ்சள் நிற பூவினை முருகப்பெருமானுக்கு சூடி நம்முடைய விரதத்தை துவங்கலாம். தினமும் காலையிலும் மாலையிலும் இந்த பதிகங்களை பாராயணம் செஞ்சு செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை ஆகிய நாட்களிலும் கூட இந்த 3 முறை இந்த பதிகங்களை நம்ம பாராயணம் பண்ணணும். இந்த விரதத்திற்கு உபவாசமாக விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். முருகனின் மந்திரங்களை சொல்லி ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்ற மந்திரங்களை சொல்லி முருகப்பெருமானை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் அனுதினமும். இந்த 21 நாள் விரதமும் இருக்க முடியாதவங்க ஒரே ஒரு நாள் மட்டும் தைப்பூச விரதம் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு. 21 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் தைப்பூச தினமான பிப்ரவரி 11ஆம் தேதி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டிலேறி விளக்கேற்றி வைத்து உபவாசமாக, அதாவது சாப்பிடாமல் விரதம் இருக்கணும். அன்னைக்கு ஒரு நாள் அப்படிங்கிறனால சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும். அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி 3 முறை என்ன பண்ணணும், கந்த சஷ்டி கவசம் பாடலை அக்கோயிலேயே பாராயணம் செய்ய வேண்டும். நாள் முழுவதும் அன்னைக்கு ஃபுல்லாக என்னது உபவாசமாக இருந்து மாலையில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு ஏதாவது நைவேத்தியம் படைத்துவிட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். முடிந்தவர்கள் தைப்பூசமன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்தாவது அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப மிக விசேஷமான பலனை நமக்கு கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு Anmika Pathivu சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எல்லா வல்ல முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.